Villupuram அருகே வேடம்பட்டு கிராமத்தில் நச்சுவாயு பாதிப்பால் 50க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட தனியார் மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர். NewsJ செய்தி எதிரொலியால் விடியா அரசு எடுத்த நடவடிக்கை குறித்து செய்தியாளர் சுரேஷிடம் கேட்கலாம். விவரங்களை வழங்கலாம் சுரேஷ்.
நிச்சயமாக சுரேஷ், விழுப்புரம் அருகே இருக்கக்கூடிய வேடம்பட்டு கிராமத்தில் மருத்துவ கழிவுகளை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு தனியார் ஆலை ஒன்று இயங்கி வருகிறது. பல்வேறு கட்ட எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அந்த ஆலை அமைக்கப்பட்டதாகவும், அதிலிருந்து அந்த வேடம்பட்டு கிராமத்தை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாக்கம், நன்னாடு, தோகைப்பாடி உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அந்த ஆலையினால் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளால் ஏற்படக்கூடிய பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்படுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம், தமிழக அரசிடம் பல முறை முறையிட்டும் அந்த ஆலை மீது நடவடிக்கை எடுப்பதற்கான தயக்கத்தை இந்த விடியா திமுக அரசும் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து செயல்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதனை கண்டித்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து அதற்கான எதிர்ப்புகளையும் அந்த கிராம மக்கள் பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று இரவு அந்த ஆலையில் இருந்து அந்த நச்சு காற்றானது வெளியேறி நன்னாடு, தோகைப்பாடி மற்றும் வேடம்பட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அந்த நச்சு காற்றினால் மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காலை நேரங்களில் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அந்த கிராமத்தில் பதற்றமான ஒரு சூழல் நிலை வந்தது. இதன் காரணமாக அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் தான் இன்று அது குறித்த செய்தி newsj தொலைக்காட்சி நேரலையாக நாம் முதல் முறையாக பதிவு செய்து அந்த ஆலையின் ஒரு எதிர்ப்பு, மக்கள் தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்புகள் குறித்து செய்தி வெளியிட்டோம். அதன் அடிப்படையில் அதிகாரிகள் தற்போது அங்கு ஆய்வு மேற்கொண்டு தாசில்தார் தலைமையிலான ஒரு குழு ஒன்று அங்கு ஆய்வு செய்து தற்போது அந்த ஆலைக்கான சீல் வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த பல ஆண்டுகளாக நான் கோரிக்கையை மக்களுக்கான பாதிப்புக்கு உள்ளான அந்த மக்களுக்கு தற்போது newsj தொலைக்காட்சி மூலம் செய்தி வெளியிட்டதன் காரணமாக, ஏனென்றால் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் எந்த தொலைக்காட்சியும் எந்த நிறுவனமும் செவிசாய்க்கவில்லை, மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்பது அந்த மக்களின் குற்றச்சாட்டாக இருந்தது. தற்போது newsj தொலைக்காட்சியின் வாயிலாக செய்தி வெளியிட்டதன் காரணமாக அதிகாரிகள் ஆய்வு செய்து அதன் உண்மைத்தன்மையை அறிந்து தற்போது அந்த ஆலைக்கு சீல் வைத்துள்ளனர். இது குறித்த அறிக்கையை அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சுரேஷ்,
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.